நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்கிற மகா பிரத்தியங்கரா தேவி கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கோயிலில் எல்லா தெய்வங்களுமே இந்த கோயிலில் இருக்கிறாங்க. அகோர் பிள்ளையார்லேருந்து அகோர வீரபத்திரர்லேருந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், பதினெட்டு சித்தர்கள், கால பைரவர், மெயின் தெய்வமாக இருக்கிறது பிரத்தியங்கரா தேவி, ஐயப்பன். அது போக துர்காதேவி, நவகிரகங்கள், லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி ஹயக்ரீவர், ராஜ ராஜேஸ்வரி, வாராகியம்மன், சப்த கன்னியர்கள், குருவாயூரப்பன், சரஸ்வதி, எல்லா தெய்வ திருநாகேஸ்வரர், ராகுகேது எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க இந்த கோயிலில். இந்த கோயிலில் என்ன விசேஷம்னா, மாதம் மாதம் நடக்கிற அமாவாசையில் நடக்கிற நிகும்பலா யாகம் தான் இங்கே ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த யாகத்தை நம்ம கலந்துக்கிறதுனால நம்மளோட முன்னோர் ஜென்மத்தில் செய்த எல்லா பாவங்களோட இதில் தான் நம்ம இப்போ துன்பங்களையும் துயரங்களையும் நம்ம அனுபவிச்சுட்ருக்குறோம். அது வந்து நம்ம உயிரணுக்களில் நம்ம கலந்துருக்குன்ட்டு சொல்கிறாங்க. நம்ம கையால் ஒரு பு ஒரு பிடி வத்தல் அள்ளி அந்த அக்னியில் போடும்போது நம்மளோட எல்லா தோஷங்கள், பாவங்கள், செவ்வாய் தோஷம், நாக தோஷம், ராகுகேது தோஷம், ஏவல், பில்லி, சூனியம், எதிரிகளோடைய கண் திருஷ்டி எல்லா இதுவுமே அந்த அக்னியிலேயே அழிஞ்சு போகிறதா ஐதீகம். உண்மையும் அதுதான். இதில் வந்து இந்த கோயிலில் வந்து இந்த அமாவாசை தினத்துலேருந்து நிறைய கூட்டம் வரும். மக்கள் ஒரு ரெண்டு மூணு அமாவாசையில் கலந்துக்கிட்டாலே நம்மளுக்கு நம்ம நினைக்கிற நல்லது நடக்கும்னு சொல்லி எல்லாருமே இங்கே வர்றாங்க. நீங்களும் வந்து கலந்துக்கோங்க.